NSM TV சேனலுக்காக அரசியல் பார்வை மக்கள் மனதில் என்ன என்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார் சமூக ஆர்வலர் ஜி சுரேஷ்குமார் அவர்கள். இன்றைக்கு சமீப காலமா செங்கோட்டையனும் இபிஎஸ் அதிமுகவின் உள்கட்சி பூசல் நிறைவேற்றி வந்துட்டு இருக்கு. இதை ஒரு கட்டமாக நேற்று நம்ம பார்த்திருக்கிறோம், தொலைக்காட்சியில் வாயிலா நம்ம பார்த்தோம். அரசியலில என்ன நடக்கிறது, வருங்கால என்ன நடக்க போகிறது என நம்ம சமூக ஆர்வலர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீப காலமா அதிமுகவுடைய உள்கட்சி பூசல் பரபரப்பா பேசப்பட்டது. நேற்று தான் ஒரு வழியா இரு கட்சி தலைவர் தலைமையிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டார் என்ற ஒரு செய்தி அடைஞ்சது. இதை மக்களும் தொண்டர்களும் மற்றும் சமூக ஆர்வலர் சார்பாக என்ன பாக்குறீங்க?
வணக்கம். செங்கோட்டையனுடைய அரசியல் நகர்வு என்பது ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்ற இணைத்து அதன் வாயிலாக ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து திமுக ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது சமயம் அங்கே டிவிகேவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி அணியானது ஒரு விதமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பதாக நிபுணர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது டிவிகேவில் மிகப்பெரிய கட்சிகள், மிகப்பெரிய ஆளுமைகள் வருவதற்கான சூழ்நிலை இல்லை. இப்பொழுது டிடிவி தினகரன் வெளியே வந்திருக்கிறார் என்றால் டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் மற்றும் மேற்கு மண்டலத்தில் உள்ள நம்முடைய செங்கோட்டையன் அவர்களும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டு டிவிகேக்கு கூட போவதற்கான ஒரு வழிவகைகள் ஏற்பட்டுள்ளன. வேண்டும் என்றால் எடப்பாடியை அனைவரையும் ஆதரித்தால் ஒழிய இந்த நிகழ்வு மாறாது.
இப்ப டிடிவி தினகரனும் சசிகலா ஓபிஎஸ் வந்து டிவிகேக்கு போவாங்கன்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறீங்க. இது முப்பெரும் இவங்கெல்லாம் வந்து பெருந்தலைவர்கள். இவங்கெல்லாம் இவங்க எப்படி விஜயனுடைய இப்ப புதிய கட்சி தொடங்கினோடையும் போயிருவாங்கன்னு நீங்க எப்படி நினைக்கலாம்?
ஓட்டு வங்கியை அதாவது டிவிகேவுக்குள் உள்ளே அரசியல் நுழைவுக்கு இல்லாமல் அவர்கள் உள்நோக்கமாக உட்புற நீச்சலாக அவர்கள் விஜயை ஆதரிப்பதன் வாயிலாக எடப்பாடிக்கு மிகப்பெரிய வருகிறார்கள். அது சமயம் அப்படி அவர் மிகவும் நாளாநிலைக்கு தள்ளப்பட்டால் அவருடைய பெரும்பங்கு அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என்ற நிகழ்வை அவர்கள் படம் வைத்திருக்கிறார்கள். டிடிவி தினகரன் ஏற்கனவே ஒரு கட்சி ஆரம்பித்துள்ளார். ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் மறைமுக ஆதரவை டிவிகேக்கு கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக மாறக்கூடிய நிலையை மாறும் என்பதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. இப்படி ஒரு அணி செல்வதன் வாயிலாக விஜயனுடைய கையானது மிகப்பெரிய அளவிலே ஓங்கி ஒலிக்கும்.
திமுகவுன்னு பலம் வாய்ந்த கூட்டணியுடன் டிவிகே எதுக்கும் இவங்க கூட்டணி வச்சா எதிர்த்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வலிமையாக இருக்கின்றது. 180 இடங்களுக்கு மேலே பெறக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றது. இதற்கு கூட்டணி வியூகத்தை அமைப்பதன் வாயிலாக திமுகவிற்கு செல்லக்கூடிய ஓட்டு வங்கியை விஜய்க்கு மாற்றுவதன் வாயிலாக திமுகவின் தலையீட்டை குறைப்பதற்கான ஒரு முயற்சியாகவே கருதுகின்றோம். திமுக எதிர்கட்சியாக இருந்த போதிலும் எடப்பாடியினுடைய ஒரு சர்வாதிகார போக்கினால் அந்த அதிமுகவினுடைய நிலை பின்னப்பட்டு சின்ன பின்னமாக கிடக்கின்றது. இது எடப்பாடி ஒத்துக்கொண்டால் அதிமுக வலிமையான கூட்டாட்சியாக உருவாகும். அதே சமயம் எடப்பாடி எதிர்த்து கொண்டால் டிவிகே மிகப்பெரிய எதிர்கட்சியாக மாறும் என்பதிலே மாறுபட்ட கருத்தும் இல்லை.
செங்கோட்டையனை வந்து அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர் வந்து ஜெயலலிதா வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. எப்பேற்பட்ட பதவியில இருந்தாலும் தவறு செய்தா உடனடியா நீக்கிடுவேன், அந்த அடிப்படையில தான் எடப்பாடி அவர்கள் வந்து நீக்கியிருக்கிறாங்க. இதை நீங்க ஏன் வந்து பிரிச்சு பாக்குறீங்க? டிவிகே கூட சேர்ந்துருவாங்க, புதிய ஒரு அணி உருவாக்குவாங்கன்னு ஏன் பிரிச்சு பாக்குறீங்க?
அடுத்து ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமை இருந்த காலத்திலே அன்றைக்கெல்லாம் இந்த சூழ்நிலை மாறி இருக்கும். எடப்பாடி என்பவர் மக்களது தலைவர் அல்ல, ஒரு அரசியல் ஒரு அதிர்வினால் ஒரு அரசியலுடைய விபத்தாகத்தான் அவர் முதலமைச்சராக இருந்து கட்சி தலைவராக மாறியிருக்கிறார். மிகப்பெரிய அரசியல்வாதி அல்ல. அவருக்கு இயற்கை செய்த ஒரு விபத்தாகவே கருதுகின்றோம். அவர் மக்கள் தலைவராக கருதப்படவில்லை. எம்ஜிஆர் அளவிற்கோ அல்லது அம்மையார் ஜெயலலிதாவிற்கு ஒப்பாகவோ எடப்பாடியை பேசுவது வியப்பிற்கும் கேலிக்கும் நகைப்புக்கும் உரிய விஷயமாக கருதப்படுகிறது.
நீங்க எடப்பாடி அவர்கள் வந்து 2026ல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் வந்து சர்வதிகாரியா பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவர் போகும் இடமெல்லாம் கூட்டங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
ஒரு மிக நல்ல கேள்வி. உங்கள் வீட்டிலே ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் ஒரு 5000 பேரை கொண்டு வந்து கல்யாணத்தை சிறப்பாக நடத்தலாம். அதுபோல இவர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் பல்வேறு அண்டை மாவட்டத்திலிருந்து ஆட்களை தெரிவித்து அங்கே கூட்டம் சேர்ப்பது என்றால் நம்முடைய ஒரு சாதாரண ஒரு சுயேட்சை கூட, ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு கூட பணம் இருந்தால் ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு தொகுதிக்கு 5 கோடி கொடுத்தால் அவர்கள் மிகப்பெரிய தலைவராக காட்டப்படுவார்கள். அரசியல் வாக்கு வங்கி என்பது வேறு, கூட்டத்தை சேர்த்துக் கொள்வது என்பது வேறு. இப்பொழுது விஜயனுடைய கட்சியானது அவர் ஒரு அரசியல்வாதி என்பதை காட்டிலும் ஒரு நடிகர் என்ற முறையிலே ஒரு 7 லட்சத்திற்கு மேலே அங்கே மதுரை மாவட்டத்திலே மிகப்பெரிய அளவிலே கூடியிருக்கின்றார்கள். அது ஒரு அரசியல் ஆளுமையாக கருதவில்லை, ஒரு நடிகராக ஒரு தலைவராக அவரை பார்க்கிறார்கள். இது அப்படியே ஓர் வங்கியாக மாறும் என்பதிலே அது மாறக்கூடிய வாயிலை இல்லை என்பது உறுதியான உண்மையான கருத்தாகும்.
இப்ப 2026ல யார் மெகா கூட்டணி அமைப்பாங்க, யார் ஜெயிப்பாங்க?
திமுக ஓட்டு வங்கியானது 53% எட்டியுள்ளது. அதுபோல அதிமுகவினுடைய பலமிழந்த பாரதிய ஜனதா கூட்டணி 23% பெறுவதாகவும், அங்கே நாம் தமிழருடைய சீமான் 3-லிருந்து 4% குறைய வாய்ப்பாகவும் இருக்கின்றது. டிவிகே ஏறக்குறைய 20 முதல் 22% பெற்று ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்திற்கு உயரும் என்பது.